வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பித்தப்பை கல் உருவாகிறதுக்கு நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன நம்பர் தெரப்பியில் என்ன நம்பர் போட்டால் வேலை செய்யும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா பித்தப்பை கல்லுக்கு நிறைய வர்றாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில மருத்துவத்தில் ஒரே தீர்வு பித்தப்பையே கட் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. பித்தப்பையே கட் பண்ணி எடுக்கிறது தான் இன்றைக்கி வந்து ஆங்கில மருத்துவத்தில் இன்றைக்கி நடைமுறையில் செய்யக்கூடிய ஒரு முறையாக இருக்குதுங்க. இதை வந்து நம்ம அக்குபஞ்சரில் முக்கியமாக சூஜோக் மெத்தடில் எந்த விதமான ஒரு இது இல்லாமல் ஜஸ்ட்டு நம்பரை போட்டாலேயே அந்த கல் கரையுது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. இதை நிறைய நாங்கள் அப்ளை பண்ணி பார்த்ததுல ரிசல்ட்டு நிறைய கொடுத்துருக்கோம். அந்த வகையில் நம்ம சூஜோக் கலர் தெரப்பி நம்பர் தெரப்பியில் இது என்ன பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் பன்னெண்டு அப்படிங்கிறத உள்ளங்கையில் இந்த இடத்துலங்க பர்டிகுலராக சுண்டு விரலேருந்து நேராக வரும்போது இந்த இடத்துல மேடான பகுதி, இங்கே கட்டை விரலேருந்து கோடு போட்டிங்கனாலும் இது ரெண்டு ஜாயிண்ட் ஆகிற இடத்துலங்க இந்த இடத்துல ப்ளஸ் பன்னெண்டு அப்படிங்கிறத போடணும். ரெட் கலரில் தாங்க போடணும், சரிங்களா? ரெட் கலரில் ப்ளஸ் பன்னெண்டு அப்படிங்கிறத நீங்கள் இந்த மாதிரி இந்த இடத்துல போட்டுட்டு ஜஸ்ட் நீங்கள் அழுத்தி கொடுத்துட்டு வந்தாலே போதுங்க. அக்கு ப்ரெஷர் மாதிரி இந்த இடத்துல ப்ரெஷர் கொடுத்தீங்கனாலும் அந்த ஸ்டோன் வந்து உடஞ்சி உங்களுக்கு மோஷன் வழியாக வெளியில் வரும். முக்கியமாக இதில் வந்து ஏன் இந்த ஸ்டோன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய மசாலா பொருட்கள் உள்ள மாதிரி சில்லி ஐட்டம்ஸு இந்த மாதிரி நிறையா அந்த நிறமிகள் அதிகமாக உள்ளதெல்லாம் கெமிக்கல்ஸ் உள்ளதெல்லாம் நிறைய சேர்த்துறவங்களும், அதே மாதிரி நான்வெஜ் அதிகமாக சேர்த்துறவங்க, மசாலா பொருட்கள் சேர்த்துறவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் நிறையா வருதுங்க. இதுக்கு தண்ணி நிறையா குடிக்கணும். அதே மாதிரி இளநீ அந்த மாதிரிலாம் நிறையா எடுத்துக்கணும். நான்வெஜ் இந்த பித்தப்பை கல் இருக்குதுன்னு தெரிஞ்சவங்க நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுங்க. இதெல்லாம் பத்தியமாக இருந்து நீங்கள் இந்த இந்த நம்பர் தெரப்பி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குது. இந்த மாதிரி பயிற்சி வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் மார்ச் பத்தாம் தேதி நடக்குது. இது கலந்துக்கணும்னு ஆர்வம் இருக்கவங்க பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கலாம். இதேமாதிரி மேற்கொண்டு பயிற்சிகள் மதுரை, பாளையங்கோட்டை, சென்னை போன்ற ஊர்களிலும் நடக்குது. விருப்பம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.